கோவையில் உணவுத்துறை சார்ந்த கண்காட்சி ஜூலை மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது மனோ தங்கராஜ் தொடங்கி வைக்கிறார் கோவையில் ஐந்து வெவ்வேறு உணவுத்துறை சார்ந்த கண்காட்சி ஜூலை மூன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை கோவை கொடிசியாவில் நடைபெறுகிறது இந்த நிகழ்வு தென்னிந்தியாவில் உள்ள சமையல் வணிகங்களுக்கும் உணவு பேக்கரி உணவு தரிக்கும் இயந்திரங்கள் மற்றும் விருந்தோமல் துறையில் சமீபத்திய தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் கண்டுபிடிப்புகளை காணும் வாய்ப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த கண்காட்சி எக்ஸ்போவின் ஒன்பதாவது பதிப்பு ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட் கேட்ரிங் அண்ட் காஃபே பேக்கர்ஸ் டெக்னாலஜி அண்ட் ஃபேரின் பதினைந்தாவது பதிப்பு ஃபுட் அண்ட் ட்ரிங்க்ஸ் ப்ராசஸிங் எக்ஸ்போவின் மூன்றாவது பதிப்பு டெய்லி ப்ராசஸிங் எக்ஸ்போவின் இரண்டாவது பதிப்பு மற்றும் இந்தியா ஃபுட் ஃபேக்ஸ் எக்ஸ்போவின் மூன்றாவது பதிப்பு ஆகியவற்றின் கண்காட்சியானது கோவை கொடிஷியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெறுகிறது முந்தைய பதிப்புகள் தெலுங்கானாவில் நடைபெற்ற நிலையில் இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் கோவையில் நடைபெற உள்ளது மாதம்பட்டி குழும நிறுவனங்களின் தலைவர் டி ரங்கராஜ் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கண்காட்சி குறித்த அறிவிப்பை வெளியிட்டார் கண்காட்சி குறித்து சினர்ஜி எக்ஸ்போர்சஸ் இயக்குனர் எட்வர்ட்ஸ் மற்றும் துணைத் தலைவர் சசிகுமார் ஆகியோர் கூறுகையில் இந்த நிகழ்வு இந்தியா முழுவதும் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட கண்காட்சியாளர்கள் இடம்பெறுவார்கள் என்றும் குறிப்பிட்டனர் நேபாளம் இலங்கை மாலத்தீவு பங்களாதேஷ் மற்றும் வளைகுடா நாடுகள் உள்பட எட்டு நாடுகளின் பிரதிநிதிகள் மற்றும் கண்காட்சியாளர்கள் பங்கேற்கின்றனர் மொத்தமுள்ள முன்னூறு பிளஸ் கண்காட்சியாளர்களில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோயமுத்தூரை சேர்ந்தவர்கள் மீதமுள்ளவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியா பிராண்டுகளுடன் ஸ்பெயின் இத்தாலி ஜெர்மன் அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் இருந்தும் கண்காட்சியாளர்கள் தங்கள் தயாரிப்புகளை காட்சிப்படுத்துவார்கள் மேலும் புதிய தயாரிப்புகளின் வெளியீடுகள் நடைபெற உள்ள இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கண்காட்சிக்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இந்த நிகழ்வை மைக்ரோ சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைச்சகம் அகில இந்திய உணவு பதப்படுத்துபவர்கள் சங்கம் தேசிய உணவு தொழில்நுட்ப நிறுவனம் சொசைட்டி இந்தியா பேக்கர்ஸ் தென்னிந்திய ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் சங்கம் இந்தியா உணவு சேவை ஆலோசகர்கள் சங்கம் தென்னிந்திய சமையல்காரர்கள் சங்கம் மற்றும் தமிழ்நாடு உணவு வழங்குபவர்கள் சங்கம் ஆகியவை ஆதரிக்கின்றன கண்காட்சியை தமிழ்நாடு பால் மற்றும் பால்வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் ஜூலை மூன்றாம் தேதி தொடங்கி வைக்கிறார் மாதம்பட்டி ரங்கராஜ் செய்தியாளர்களிடம் கூறுகையில் கண்காட்சியில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வணிக ஒப்பந்தங்கள் செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அனைவருக்கும் வணக்கம் வர ஜூலை மூணு நாலு அஞ்சு ஒடிஷா ட்ரேட் சென்டரில் ஹொரேகா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் பேக்கரி பேக்கர்ஸ் எக்ஸ்போ நடக்குது கிட்டத்தட்ட நாலு ஹாலில் இந்த இந்த கிராண்ட் எக்ஸ்போ நடக்குது ஏ ஹாலில் வந்து பேக்கரி ரிலேட்டடான எக்யூப்மெண்ட் அதாவது இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வயசில் எந்த அளவுக்கு வந்து நம்மளோட இண்டஸ்ட்ரி க்ரோ ஆகிருக்கு எல்லோய மெஷின்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த எக்ஸ்போவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வராங்க பிஹாலில் ரெஸ்டாரண்ட் அண்ட் கஃபே கேட்ரிங் ரிலேட்டடான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து டிஸ்பிளேக்கு இருக்குது சிஹாலில் அண்ட் ஃபூட் ரிலேட்டடான ஃபூட் அண்ட் பெவரேஜஸ் ரிலேட்டடான திங்ஸ் பீகாலில் வந்து டெய்ரி ப்ராடக்ட் அதுக்கப்புறம் வந்து பேக்கேஜ் சொல்யூஷன் ஸோ ஒரே இடத்துல ஃபுட் ரிலேட்டடான எல்லா வகையான எக்யூப்மெண்ட்ஸ் இன்னோவேட்டிவ் டெக்னாலஜிஸ் எல்லாமே வரப்போகுது ஸோ நீங்கள் எல்லாருமே தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய நாலேஜை வந்து க்ரோ பண்ணிக்கணும் அதே அதே டைமில் உங்களோட பிஸ்னஸை வந்து அடுத்த லெவல் கொண்டு போகணும் எஸ்பெஷலாக வந்து இதோடய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு இன்னும் சொல்ல போனால் ஹோம் பேக்கர்ஸ் ஹோமில் சின்ன லெவலில் கேட்ரிங் பண்ணுறவங்க இவங்களுக்கு எல்லாமே வந்து இதை வந்து ஒரு கமர்ஷியலாக அடுத்த லெவலில் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு கிரேட் எக்ஸ்போஷர் வந்து இங்கே கிடைக்கும் ஸோ எல்லாருமே தவறாமல் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களோட நாலேஜை வந்து டெவலப் பண்ணிக்கணும் உங்கள் பிஸ்னஸை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் இது வந்து பத்தாவது எடிஷன் ஸோ இந்த ஒவ்வொரு வருஷம் இல்லாமல் இந்த இந்த வருஷம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் கிட்டத்தட்ட நாலு ஹாலில் நடக்குது கிட்டத்தட்ட நானூறு டெலிகே எக்ஸிபிட் எக்ஸிபிட்டார்ஸ் வராங்க ஸோ நிறையா லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் வரப்போகுது கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம் ஒரு ரெண்டாயிரம் பிஸ்னஸ் டீல் நடக்கும் மினிமம் அப்படின்னு நினைக்கிறோம் இந்தியாவிலேருந்து ஃபுல்லாக நிறையா கம்பெனிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க லாஸ்ட் டைம் எந்த ஜூலை சேம் சேம் ஜூலை வரவங்களுக்குனா ஃபெசிலிட்டிஸ் ஃபெசிலிட்டிஸ் அப்படி நம்ம ரெஜிஸ்ட் நம்ம இது வந்து இது வந்து ஒன்லி ஃபார் பி டு பி பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் எக்ஸிபிஷன் பி டு சி கிடையாது ஸோ இந்த பி எக்ஸிபிஷனில் ஜென்ரலி யூ ரெஜிஸ்டர் யூ கெட் அ பேட்ச் நீங்கள் உங்களுக்கு ஒரு பேட் கிடைக்கும் நீங்கள் வந்தீங்கன்னா தெர் இஸ் அ அண்ட் தென் யூ கோ இன்சைட் இந்த தேவையான உணவு உணவுக்கு தேவையான ஃபுட் கோட் இருக்குது என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் நீங்கள் கேட்குறீங்கன்னா வரவங்களை எப்படி உபசரிப்பீங்கன்னு தானே உங்களுக்கு தேவையான ஃபுட் கோட் இருக்குது கான்ஃபரன்ஸ் இருக்கு எக்ஸிபிஷன் ஸ்டால்ஸ் அவங்க போயிட்டு விசிட் பண்ணிட்டு அது வந்து வெஜிடேரியன் மாதிரி இல்லை அவ்வளோ நான்வெஜ்ய டேஸ்ட் அப்படியே இருக்கு கிட்டத்தட்ட ஒரு மட்டன் பிரியாணி சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே அந்த ஃபிளேவர் அப்படியே இருக்கு ஃபிஷ் ஃப்ரை ஆகட்டும் எல்லாமே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஃபார் நான்வெஜ் சிறு சிறு உணவுகள் பாதிக்கப்படுதுன்னு இல்லை இப்போ எல்லாருமே வந்து ஒரு ஒரு மீடியம் ரேஞ்சில் இருக்கும் எல்லாருமே வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோவில் வந்து என்ரோல் பண்ணியிருக்காங்க ஸோ நம்மளால வந்து எல்லா கைண்ட் ஆஃப் ஃபுட்டையும் வந்து வீக்லி இருந்தே டேஸ்ட் பண்ண முடியும் இது வந்து ஒரு நல்ல வகையில் ஒரு ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தான் பார்க்குறோம் எந்த வகையிலையும் பிஸ்னஸ் வந்து டெவலப் டெவலப் ஆகுனே தவிர வந்து கம்மி ஆகாது இல்லை இல்லை இது மக்களுக்கு விழிப்புணர்வை விட அவங்க வந்து சாப்பிட்ற அந்த உணவு கலாச்சாரம்னு ஒன்று இருக்கு இல்லையா அவங்களோட டயட்டை வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வச்சுக்கணும் முடிஞ்ச அளவுக்கு வந்து டீப் ஃப்ரைட் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு கிரில் பேஸ்டா அவங்க எல்லாமே டயட்டில் தான் இருக்குது அதுக்கப்புறம் வந்து உணவு தயாரிக்கிறவங்க வந்து ரொம்ப ஹைஜீனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் ஒரு சமைக்கிற இடம் முதற்கொண்டு ஆயில் முதற்கொண்டு மீட் முதற்கொண்டு பேக்கிங் எல்லாம் இல்லாமல் ஸோ ஒரு ஹெல்தியான நோட்டில் வந்து எல்லாருமே சிங்க் பண்ணாங்கன்னா வந்து உண்மையாலுமே ஓவராலாக மக்களாகட்டும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் ஆமாம் இருக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக நான்வெஜ்லேருந்து வெஜ்ஜு மாறுறாங்க சில பேர் வந்து சின்ன வயசுலயே வந்து நான்வெஜ்ஜை விட்டுட்டு சில காரணங்கள் வீகனுக்கு மாறுறாங்க ஸோ ஒவ்வொரு தனிமனிதனுடைய சுதந்திரம் அவங்களுடைய உணவு அவங்களுடைய பழக்க பழக்கவழக்கம் எல்லாமே எதுவா இருந்தாலும் நான்வெஜ்ஜுக்கு உண்டான ரசிகர்கள் வந்து அதோடைய ரேஷியோ எப்பவுமே இருந்துட்டு தான் இருக்கும் பட் எல்லாமே வந்து குரோ ஆகும் ஈக்குவலா அடுத்த படம் ஆகஸ்ட்ல ரிலீஸ் ஆகுது ஆகஸ்ட் ஆஃப் செப்டம்பர்ல நானும் யோகி பாபவும் பண்ணியிருக்கோம் மிஸ் மேகின்னு ஒரு படம் அதுக்கு அடுத்தது வந்து இந்த டூ மந்த்ஸில் அடுத்த படம் ஆரம்பிக்கிறானோ நாலாவது படம் ஸோ இல்லை அது வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு காமெடி சப்ஜெக்ட் ஒரு உள்ளத்தை அளித்த மாதிரி ஒரு ஃபுல்லாக ஒரு ரொமான்டிக் காமெடி படம் எனக்கு தெரிஞ்ச அப்படி இல்லை இப்போ வந்து என்னன்னா ஆஃப்டர் கோவிட் மென் எல்லாருமே வந்து இன்னும் சமைக்கிறதுல வந்து நிறையா இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கு எனக்கு தெரிஞ்சு பேச்சுலராக இருக்காங்கள்ல இங்கேருந்து வேலைக்காக படிப்புக்காக வந்து வெளியில் போனவங்க எல்லாருமே வந்து சமைக்க ஆரம்பிச்சுருக்காங்க ஏன்னால் வந்து ஒரு ஹோம்லி ஃபுட்டு வந்து டெய்லியும் ஹோட்டலையே சாப்பிட்ருக்க முடியாது ஸோ அதனால் வந்து மென் நிறைய பேர் சமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அது போக வந்து விமன் வந்து இன்றைக்கி நிறைய எக்ஸ்போஷர் இருக்குது அவங்க வந்து ஹோம் பேக்கிங்கில் நிறைய பேர் வந்து இன்வால்வ் ஆகிருக்காங்க ஸோ ஓவராலாகவே வந்து குக்கிங் மேலே வந்து நிறைய பேருக்கு ஒரு ஃபேஷன் இருக்குது ஸோ அதை வந்து வீக்கெண்டில் டைம் கிடைக்கிறப்போ எல்லோரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க ஒரு நல்ல விஷயம் அது